வேலைக்கு வேறு டைம் ஆச்சு.
அண்ணா எங்கண்ணா போயிட்டு இருக்கீங்க?
வாடா கோபால, வேலைக்கு தான்டா போயிட்டுருக்கேன்.
ஏன்னா நம்ம வீடு வந்து முடிச்சுட்டு போங்கண்ணா.
வரேன் வரேன் வரேன்டா வரேன்டா.
ஏன்னா அதை நான் ஓட்டு படி தானே முடிச்சுட்டு போனேன். வேற கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுதுண்ணா.
தெரியுது, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரேன்.
ஏன்னா நான் அப்பப்போ சம்பளம் தரணா இல்லையா? சாயங்காலம் வாங்கிக்கிறியா இல்லையா?
தம்பி தரேன், நான் தரலன்னு சொல்ல, செஞ்ச வேலைக்கு தான் தந்தா வந்து வா.
பா
ஐயோ வாடா,
என்னண்ணா வீடு பூசுறேன்னு வீட்டுக்கு வந்தீங்க, ஒரு செங்கல் மட்டும் தானே வச்சீங்க. அன்னைக்கு பார்த்தோட சரி, இன்னைக்கு தானே உங்களை பாக்குறேன். ஏன்னா காது குத்து வேற வச்சிருக்கேன், வந்து பூச்சி விட்டுருங்கண்ணா.
இங்கே வரேன் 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 வரேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ரெண்டு நாள் கழிச்சு வரேன்.
எப்பண்ணா வரீங்க? ரெண்டு நாள் ஆகுமா?
ரெண்டு நாள் ஆகும்.
இது உங்க வீட்டுக்கு வந்திருக்காராண்ணா?
தம்பி உங்க வீட்டுக்கு வந்திருக்காரா? ஆமாண்டா தம்பி, என்னடா பண்றது?
ரெண்டு நாள்.
அண்ணா அன்னைக்கு வந்த ஒரே வரி தான் வச்சு பூசினேன்.
ம் ம்
அட்வான்ஸ் பத்தாயிரம் வாங்கினியா இல்லையா?
வாங்கண்ணே,
ஏய் தம்பி, உன் வீட்டுக்கு வந்திருக்காரடா.
உங்க வீட்டுக்காரர் வந்தாரா? எத்தனை வீட்டில் இந்த மாதிரி கையை வச்சிருக்காருன்னு தெரியலையே. இப்போ எங்கண்ணா போறீங்க?
ஏய், இப்போ எங்க தானே போறீங்க?
தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் எல்லா வீட்டுக்கும் நான் வந்திருக்கேன், வேலை பாதியில் நிற்கிது தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இப்போ வந்து நான் கோபி வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அவன் வீட்டில் கையை வச்சுட்டேன். வச்சுட்டு போகாம இருந்தால் நல்லா இருக்காது.
உன்ன மாதிரி கொத்தனார் இருக்கிறதால தான் நல்ல நல்ல கொத்தனார்லாம் பாதிக்கப்படுறாங்க. முதல் இவனை ஒழிச்சு கட்டணும். எங்க போறீங்க? எங்க கை வைக்க போறீங்க?
கோபி வீட்டில் கை வச்சுட்டேன்.
இப்ப நாங்களும் கை வைக்க போறோம்னா வைக்க போறோம். ஐயோ, போயிடும் குத்துறான்.